This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
உங்கள் வண்டி நம்பரே டூ வீலர் நம்பரோ கார் நம்பரோ வேற ஒரு பைக்கிலோ வேற ஒரு கார்ல இருக்கு. அப்போ அண்ணா நகர்லயும் அப்படிதான் ஆச்சு. இது மாதிரி வண்டி நம்பர் அவர் வண்டியே வேற, ஸ்கூட்டி பெப்பு, ஆனா வந்திருக்குது புல்லட்டுக்கு ஃபைன் வந்திருக்கு. ரெண்டு விதமாக ஃபைன் நடக்குது. நீங்கள் தவறான ஃபைன் ஒன்று வந்து சிசிடிவி கேமராவில் நம்பர் தவறாக பதிவாகி வந்திருக்கு. இன்னொன்று வந்து ஸ்பாட் ஃபைன் போடும்போது நம்பரை மாற்றி போடுறாங்க. இந்த ரெண்டு எரர் இருக்குது. அவர் வண்டியே எடுக்கல, வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு, வெளியூர் போயிருக்கிறாங்க. ஆனால் அவர் வண்டி நம்பர் போட்டு வீட்டுக்கு ஃபைன் வந்திருக்கு. இந்த ஃபைனை கொண்டு போய் ஆர் ஒன் மாம்பழத்தில் கொடுத்ததுக்கப்புறம், சார் இது வந்து என் வண்டியே இல்லை, வேற வண்டி, எனக்கு ஃபைன் அமைச்சிருக்குன்னு சொன்னோன்னா ஓகே. நம்ம சாதாரணமாக சட்டம் பேசக்கூடாதுன்ற காவல் அதிகாரிகளை நான் அந்த டிராஃபிக் போலீஸில் தான் பார்க்குறேன். சார் இது என்ன செக்ஷன் சார், என்ன பிரிவுகள், என்ன அபராதம் சார் அப்படின்னு கேட்டது ஒரு குத்தமா? உடனே ஸ்பீட் டிரைவ், ரேஷ் டிரைவ். இப்போ நான் வேகமாக வந்திருக்கேன்னு ஒரு ஃபைன் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, நான் எங்கே போய் நிரூபிக்கிறது? இல்லை நான் வந்து சிக்னலை ஜம்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபைன் போடுறாரு. நான் முறைப்படி தான் வந்திருக்கேன். அபாயகரமாக வண்டி ஓட்டுறது அப்படின்னு one eighty three, one sixty one eighty six, one eighty nine, one ninety இது போல சில பிரிவுகள்லாம் போட்டுட்டாங்கன்னா எப்படி நிரூபிக்கும்?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி, இந்த இயக்கத்தை பத்தி சொல்லுங்க சார் எனக்கு.
arappor iyakkam அப்படின்றது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்தை ஒட்டி அதுக்கு முன்னால் ஆரம்பித்த ஒரு அமைப்பு. நிறைய சமூக பணிகள் அப்படின்னா we are doing not Seva, சேவை செய்கிறதல்ல. சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய கரப்ஷனை, அதாவது வெளிப்படைத்தன்மையற்ற ஊழல் நிக நிகழக்கூடிய இந்த இடங்களை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அது சம்மந்தமாக இருக்கக்கூடிய அரசை வெளிப்படையாக நடத்துறது. ஏன்னா அரசு எந்த அளவுக்கு வெளிப்படையாக இருக்கோ அந்த அளவுக்கு ஊழல் நடக்காது. ஊழல் நடக்காமல் இருந்ததுனாலே நீங்களும் நானும் சுரண்டப்படுவது தடுக்கப்படும். தடுக்கப்படுச்சுன்னா வளர்ச்சி யாருக்கு? மக்களுக்கு. இதை நோக்கி அரசை நகர்த்துறதும் மக்களை உரிய முறையில் கேள்வி கேட்க எழுப்புறதும் அறப்போரோட பணிகள். Empowering the people.
Sir அதே மாதிரி இப்போ தவறுதலாக ஒரு ஃபைன் போடுறாங்களே சார், நம்மள்ட்ட எல்லாமே இருந்தும் ஒரு ஃபைன் போடுறாங்க. நம்ம அதை வந்து ஒரு மேற்கொண்டு இது வந்து நான் வந்து என்கிட்ட இதெல்லாம் இருக்கு, ஆனால் தேவையில்லாம ஃபைன் போட்டேன்னு சொல்லி அந்த ஃபைனை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்காது
ரெண்டு விதமாக ஃபைன் நடக்குது. நீங்கள் சொல்கிறது அந்த தவறான ஃபைன் ஒன்று வந்து சிசிடிவி கேமராவில் நம்பர் தவறாக பதிவாகி வந்திருக்கு, அது நம்ம நண்பர்களே சில பேர் அதை அட்ரஸ் பண்ணி போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து ஸ்பாட் ஃபைன் போடும்போது நம்பரை மாற்றி போடுறாங்க. இந்த ரெண்டு எரர் இருக்குது. நீங்கள் எந்த எரரை கேட்குறீங்க?
சார்? இந்த ஸ்பாட்ல ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்பாட்ல ஃபைன் போடுறாங்களே சார், ஏன்னா ஒரு ஐம்பது பேர் டக்கு டக்குன்னு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு ஏதோ ஒரு டக்குன்னு ஃபைன் போடணுன்றக்காண்டி ஒரு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் மாறுச்சுன்னா அது வேற எங்கேயோ இருக்க ஒருத்தருக்கு வந்து ஃபைன் போற மாதிரி ஆயிடுது சார். ஸோ அதை வந்து மாத்தி இல்லை அது நான் கிடையாதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கு?
நீங்கள் மேனுவலாக என்ட்ரி பண்ணவே வேணாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேனுவல் இன்டர்வென்ஷனே எடுக்க சொல்கிறோம். எல்லாமே சிசிடிவி ஃபைன் கொண்டு வந்துருங்க. நீங்கள் ஏன் வண்டியை நோட் பண்ணீங்க? நீங்கள் தவறாக நோட், இந்த மேனுவல் எரர் கண்டிப்பாக நடக்கும். வண்டி நம்பரை மூணுன்னு போடுறதுக்கு எட்டுன்னு போட்டால் முடிஞ்சிச்சு.
ஏழுன்னு போடுறது பதிலாக ஆறுன்னு மாற்றி போட்டாங்கனாலும் முடிஞ்சிச்சு. அவர் சொல்கிறத கேட்டு நாலு ஏழுன்னு போட்டாலும் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க, வண்டி நம்பர் இருக்குல்ல, ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க, ஈச்சலான் போட்டோம். நீங்கள் ஏன் மேனுவலாக இன்னும் வாங்கிட்டு இருக்கிறீங்க? டெக்னாலஜி எவ்வளோ அடாப்ட் ஆயிருக்கு. இன்றைக்கி நீங்கள் நினச்சா ஒருத்தர் அக்கௌண்ட்லேருந்து நேரடியாக ஃபைன் போட முடியும், அதுக்கான வழிகளுமே உண்டாக்க முடியும். அந்த எண்ணத்தை கொடுங்க. சார் உங்கள் அக்கௌண்ட் இதோட லிங்க் ஆயிருக்கு, இல்லை இந்த மாதிரி இருக்குது, உங்கள் ஃபைன் எடுத்துக்கப்படுறோம் அப்படின்ற ஒரு கொரி கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இன்னமும் நாங்கள் நம்பரில் போட்டு விட்ருக்கோம். Section one one seven, one one nine, one seventy seven, one eighty three தான் டிஃபால்ட்டாக போடுறாங்க பெரும்பாலும் இந்த செக்ஷன்ஸ் தான். இது நீங்கள் வண்டி நம்பர் நோட் பண்ணக்குள்ள ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க, அவங்க சலான் அனுப்பிச்சுக்கிட்டோம். சிசிடிவி கேமராவில் என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா, இப்போ அண்ணா நகர்லேயும் டி நகர்லேயும் ரெண்டு இஷ்யூ பார்த்துக்கணும். இதில் வந்து வந்திருந்த வண்டி நம்பர் வேறு, அவர் வண்டியே எடுக்கலை, வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு, வெளியூர் போயிருக்கிறாங்க. ஆனால் அவர் வண்டி நம்பர் போட்டு வீட்டுக்கு ஃபைன் வந்திருக்கு. அந்த ஃபைனை கொண்டு போய் ஆர் ஒன் மாம்பழத்தில் கொடுத்ததுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி கொடுத்தாங்க. சார் இது வந்து என் வண்டியே இல்லை, வேற வண்டி, என் வண்டி நம்பர் அதில் இருக்குது, என் வண்டி நம்பர் அங்கே இருந்ததே தவறு, அதை நீங்கள் ஸ்பாட் பண்ணி கண்டுபிடிங்க, எனக்கு ஃபைன் அமைச்சிருக்கீங்கன்னு சொன்னோன்னா ஓகே நாங்கள் இந்த ஃபைனை கேன்சல் பண்ணுறோன்ட்டாங்க. வரவேற்கலாம். அப்போது என் வண்டி நம்பர் இன்னொரு வண்டி நம்பரில் இருக்குன்றது இல்லீகலா இல்லையா? இதுக்கு சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? சென்னைக்குள்ள உங்க வண்டி நம்பரே, டூ வீலர் நம்பரோ கார் நம்பரோ வேற ஒரு பைக்கிலோ வேற ஒரு கார்ல இருக்கு. அது இந்த இதுல இப்போ அண்ணா நகர்லயும் அப்படிதான் ஆச்சு. இது மாதிரி வண்டி நம்பர் அவர் வண்டியே வேற, ஸ்கூட்டி பெப்பு, ஆனா வந்திருக்குது புல்லட்டுக்கு ஃபைன் வந்திருக்கு, போட்டோ வரும் இல்லையா, அதுல புல்லட்டோட இருந்தது. அப்படி பார்க்கும்போது தவறு இல்லையா? அப்போ இவங்க வண்டி நம்பரே வந்து மாற்றப்படுதுன்றது நீங்க அதை செக் பண்ணுங்க. இந்த மாதிரி அட்வான்ஸ்டா மாத்துங்க அப்படின்றத நம்ம
சார். அதே மாதிரி எல்லாம் இருந்தும் ஒரு சிலர் இருந்து ஃபைன் வந்து வாங்குறாங்களா சார்? நீ ரொம்ப பேசுற உனக்கு ஃபைனை போட்டு விட்டுருன்னு சொல்லி ஏதோ ஒரு ஃபைன் போட்டு நம்ம அதெல்லாம் வந்து வீடியோவா பாக்குறோம், என்ன வந்து எல்லாமே இருக்கு ஏன் ஃபைன் போடுறீங்கன்னு சொல்லி. அப்படி ஏதோ ஒரு ஃபைனை வந்து வாங்கினவங்க என்கிட்ட வந்து இது வந்து தேவையில்லாத ஒரு ஃபைன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு அதை வந்து ஃபைனல் பண்ண அந்த ஃபைனை வந்து கேன்சல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு நீங்கள் போராட வேண்டிய சூழலை தான் காவல்துறை இன்றைக்கி நம்மளை வச்சிருக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக எழுதி கொடுத்தாங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான். சில காவலர்கள் நாங்கள் இல்லை சார் இந்த மாதிரி தான் சார் அப்படின்னு சொன்னோடனே கேட்டுக்கிறாங்க. சில பேர் வந்து கேட்கவே மாட்டாங்க. அவங்க இல்லை ஃபைன் போட்டது போட்டாச்சு, நீங்கள் கொடுக்குறத கொடுத்து தான் போயாகணும் அப்படிம்பாங்க. இப்போ நம்ம இது வந்து பொதுவாகவே தமிழ்நாடு வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட். இந்த ஸ்டேட்டே வந்து அவங்களுக்குள்ள கண்ட்ரோல். மற்ற அதிகாரிகளுக்கோ மற்ற அலுவலர்களுக்கோ இல்லாத ஒரு கூடுதல் அதிகாரம். இன்றைக்கி நான் வீட்டு வாசல்லேருந்து இறங்குறேன் ஆஸ் அ போலீஸ்காரராக, நான் வாசப்படி விட்டு வெளில வந்துட்டாலே என்னோட அதிகாரம் இருக்கிறதா அர்த்தம். வேற எந்த அதிகாரிக்கும் அது மாதிரி கிடையாது. ஈவன் முதலமைச்சராக இருக்கட்டும், மற்றவங்க யாருக்குமே இல்லாத ஒரு அதிகாரம் காவல்துறைக்கு மட்டும் உண்டு. காரணம் என்னென்னா, உங்க கண்ணு முன்னால் எந்த தவறு நடந்தாலும் தட்டி கேட்கறதுக்காக தான் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தவறு நடந்திருக்கு, அதை தட்டி கேட்கணும், அதுக்கு தண்டனை கொடுக்கணும். அதுதான் ஒரு முதுகெலும்புள்ள ஒரு காவல் அதிகாரிக்கும் செய்யப்பட வேண்டிய ஒரு மரியாதை முறையும் கூட. அவர் அதுக்காக தான் இருக்கிறார். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இந்த தவறான சில அதிகாரிகள்னால தவறான எடுத்துக்காட்டுகள்னால ஃபைனை போட்டுடுறாங்க. இன்னொன்று, நீ பேசுறியா, நம்ம சாதாரணமாக சட்டம் பேசக்கூடாதுன்ற காவல் அதிகாரிகளை நான் அந்த டிராஃபிக் போலீஸில் தான் பார்க்குறேன். போய் நின்று சார் என்ன செக்ஷனில் சார் ஃபைனு, நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னால் மா இதில் கேட்கும்போது, சார் என்ன செக்ஷனில் ஃபைன், நீ தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? இல்லை சார் என்ன செக்ஷனில் ஃபைன் போடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னா, இது வந்து சொல்ல முடியாதுன்றாங்க, சொல்லக்கூடாதுன்றாங்க, நெட்டில் போய் தேடிக்கிங்கன்றாங்க, ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. நானும் இந்த செக்கிங் நடக்கும் போதெல்லாம் சார் என்னென்ன செக்ஷன் சார் ஜென்ரலாக பயன்படுத்துறீங்க நம்ம கேட்குறோம். நான் கேட்டிருக்கேன் ரெண்டு மூணு இடங்கள்ல. அவங்க வந்து சார் இது வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் சார். முதல்ல இவங்களுக்கெல்லாம் ஒரு செக்கிங் வைக்கணுமோ என்னமோ தெரியல. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் எந்த பிரிவுலையும் எந்த பிரிவு வரைக்கும் நீங்கள் அபராதம் வாங்குறீங்க, இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு விதிகள் தான் ரிப்பீட்டடாக நான் சொல்லி கேள்விப்படுறேன். நோ பார்க்கிங் இல்லை அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அந்த ஒன் செவன்ட்டி செவன்லேருந்து டூ டென் வரைக்கும் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் நீங்கள் ஃபைன் வாங்க முடியும். இது நிறைய பேருக்கு தெரிலன்றது எப்படி சொல்கிறது? அப்போது இந்தந்த பிரிவுகளை எதுக்கு பயன்படுத்து? ஓவர் ஸ்பீடிங் இருக்குது, ரெட் லைட் இருக்குது. நீங்கள் ஒன் செவன்ட்டி செவன் தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. சின்ன சின்ன விதிகள் ஒன் ஒன் நைன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் நோக்கம் என்னன்னா இதை பற்றின விழிப்புணர்வு வெளில கொண்டு போங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சட்டத்தை பற்றி கேட்க போகும்போது சட்டம் பேசுறியா, சரி ஃபைனு நீ ஈச்சலான் கட்டிக்கும், ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபா ஃபைன். இப்போ நான் வேகமாக வந்திருக்கேன்னு ஒரு ஃபைன் போட்டாருன்னு வச்சுக்கோங்க, நான் எங்கே போய் நிரூபிக்கிறது? இல்லை நான் வந்து சிக்னலை ஜம்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபைன் போடுறாரு, நான் எங்கே போய் நிரூபிக்கிறது? நான் முறைப்படி தான் வந்திருக்கேன். நான் கேட்டது சார் இது என்ன செக்ஷன் சார், என்ன பிரிவுன்னு கேள்வி, என்ன அபராதம் சார் அப்படின்னு கேட்டது ஒரு குத்தமா? உடனே ஸ்பீட் டிரைவ், ரேஷ் டிரைவ், அபாயகரமாக வண்டி ஓட்டுறது அப்படின்னு one eighty three, one sixty one eighty six, one eighty nine, one ninety இது போல் சில பிரிவுகள்லாம் போட்டுட்டாங்கன்னா எப்படி நிரூபிக்கிறது? அப்போது இவங்களே ரேண்டம் செக்கப் பண்ணணுமா? அதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் சிட்டிக்குள்ளே மேனுவல் ஃபைனே இன்டர்வென் பண்ணாதீங்க. சிசிடிவி கேமராவில் நீங்கள் அட்வான்ஸ் கேமரா எவ்வளோ இருக்குது, ஐஆர் கேமராவில் நீங்கள் வண்டி கிராஸ் ஆச்சுனாலே கண்டுபிடிக்கக்கூடியது இருக்குது. நீங்கள் எதுக்கு சார் இன்னமும் ரோட்டில் போய் ஒரு திருடனை போல் நீங்கள் ஏன் நின்று ஃபைன் பண்ணுறீங்க? சிசிடிவி கேமரா அங்கங்கே தெருக்கு தெரு வச்சுருக்கீங்கல்ல, ஃபைனை போடுங்க. தவறு நடந்திருக்கா ஸ்பாட் பண்ணுங்க. உண்மையாகவே இன்னைக்கு சிசிடிவி கேமராவை எஃபெக்டிவாக பயன்படுத்தியிருந்தா, டெக்னாலஜியை எஃபெக்டிவாக பயன்படுத்தியிருந்தா இன்னமும் குற்றங்கள் குறைஞ்சிருக்கும், இன்னமும் வயலேஷன்ஸ் குறைஞ்சிருக்கும்.
ஃபைன் போடுறது அப்படிங்கிறது எந்த அடிப்படை உள்ள போலீஸ் வந்து போடலாம் சார்? இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ் இருக்காங்க, அதே மாதிரி இப்போ டிராஃபிக் டீம் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யார் வேணாலும் போடலாமா சார்? இல்லை இவங்களுக்கு தான் போடணும் அப்படிங்கிற ஒரு உரிமை இருக்கா சார்? ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் ரெண்டு பேரையுமே சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வருது. இரவு நேரங்கள்ல வந்து போகும்போது இவங்களையும் மீட் பண்றோம், அவங்களையும் மீட் பண்றோம். அப்ப நமக்கே ஒரு குழப்பம் வருது, இல்லை இவங்கள்ட்ட தான் நம்ம ஃபைன் கட்டணுமா, இல்லை அவங்கள்ட்ட தான் கட்டணுமா, இல்லை ரெண்டு பேருமே ஃபைன் போடலாமான்ற ஒரு குழப்பம் வருது இல்லை சார்?
ஃபைனை பொறுத்த வரைக்கும் வந்து எஸ்ஐ கேடட்லேருந்து அதுக்கு மேலே உள்ளவங்க யாருனாலுமே போடலாம். இவங்க மற்றவங்க யாருனாலுமே நீங்கள் பிடிச்சிட்டு போகலாம், பிடிச்சிட்டு ஸ்டேஷன் போய் போடுவாங்க. அப்படி தான் ப்ராக்டிக்கலாக இப்போ நடக்குது. சில இடங்கள்ல அவங்க கேட்டிருப்பாங்க, அது மேபி ஏதாவது லஞ்சம் வாங்குறதுக்கான முயற்சியாக இருக்கலாம். எஸ்ஐ ரேங்க்கில் உள்ளவங்க தான் பெரும்பாலும் ஃபைன் வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியும்.
சார் நீங்க சொல்ற மாதிரி இந்த டிஜிட்டல், அதாவது இந்த கேமரா மூலியமா ஃபைன் போடுறதுன்னு சொல்லியிருந்தீங்களா சார், அது ஆரம்ப கட்டத்துல ஒரு மாதிரி நல்லா போயிட்டு இருந்துச்சு, எல்லாருக்குமே ஃபைன் வந்துச்சு, அதை வந்து மதிச்சு இப்போ போனாங்க. ஆனா நடுவுல பாத்தீங்கன்னா டக்குன்னு அது வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒருத்தர் கிராஸ் பண்ணும்போது ஓ ஃபைன் உழல அப்படின்றப்போ ஒருவேளை இந்த கேமரா ஒர்க் ஆகலையோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல இப்போ வந்து கேமராக்கள் வந்து அவங்க வந்து இது பண்றது இல்லை சார், பெருசா எடுத்துக்கிறது இல்லை, ஏ கேமரா அப்படியே ஒர்க் ஆகாதுன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அந்த ஒரு அலட்சியம் வந்து டக்குன்னு திருப்பி, ஏன்னா ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வந்திருந்தாங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து போயிருக்காது இல்லை சார் இப்போ. ஸோ ஏன் அந்த ஒரு அலட்சியம் வந்து வந்துச்சு சார் டக்குன்னு இப்போ?
இது சென்னை ஆணையர், காவல் ஆணையருக்கு தான் அலட்சியம் இருக்கோ என்னமோன்னு தான் நான் யோசிக்கிறேன். காரணம் என்னென்னா, ஒரு நல்ல சிஸ்டம் வந்திருக்கு, அதை ஃபர்தராக கண்டினியூ பண்ணியிருக்கணும். ஒருவேளை இவங்க எதுக்காக இதை ஆஃப் ஆஃப் பண்ணியிருக்காங்களா, இல்லை செயல்படலையா, இல்லை செயல்பட விடாமல் வச்சுருக்காங்களான்றது துறை தான் வெளிப்படுத்தணும். உண்மையிலே நீங்கள் அந்த இ சலான் சொல்கிறீங்களே, சிசிடிவி கேமரா வச்சு பண்ணக்கூடிய ஃபைன், அது நிறைய பேருக்குள்ள மனசுக்குள்ளே மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. நான் வந்து ஸ்டாப் லைனை தாண்டி போகக்கூடாது, ஏன்னா ஃபைன் வந்துன்னா நீங்கள் போய் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த அவங்களுக்கு விளக்கத்தை கொடுத்து நான் தவறாக பண்ணியிருக்கேனா இல்லையா அந்த விளக்கம் கொடுக்கறது பதில் ஃபைன் வேறு வழியே இல்லாமல் கட்ட வேண்டிய நிர்பந்தத்தில் தான் நிறைய பேர் இருந்தாங்க, இப்போ கட்டியிருந்தாங்க. அப்போது நீங்கள் அதை அதை தவிர்க்கிறதுக்காக எல்லாருமே அந்த ஸ்டாப் லைனுக்குள்ளே நிற்கிறது, ஹெல்மெட் போடுறது, இது எல்லாமே கடைபிடிச்சாங்க. அந்த முறையை சஸ்டெயின் பண்ணியிருக்கணும். நீ கேமராக்கள் இயங்கலைன்னா உடனடியாக அதுக்கு வேலை செய்யணும். இன்றைக்கி பல சின்ன சின்ன நாடுகள் எவ்வளோ அட்வான்ஸ், அந்த செக் குடியரசு நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆப்பில் இருக்குங்க. அந்த நாட்டினுடைய ஐநூறு கேமராவை நீங்கள் இங்கே உட்காந்து அக்சஸ் பண்ணலாம். அந்த நாட்டில் என்ன கேமரா எங்கே போயிட்டுருக்கு, எங்கே எவ்வளோ டிராஃபிக் போயிட்டுருக்குன்னு ஒரு ஃபைவ் டென் செகண்ட்ஸ் டிலேயில் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. அந்த நாட்டில் உள்ள டிராஃபிக்கை நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. சென்னைக்கு ஆப்பில் கொடுங்க, உங்களுக்கு தான் ஆப் இருக்குல்ல, எல்லா கேமராவையும் நீங்கள் ஆன்லைனில் கொடுத்துருங்க, எங்கே டிராஃபிக் இருக்கோ பார்த்து டைவர்ட் பண்ணிட்டும் போயிடுவான். ரெண்டாவது, உங்களுக்கு கேமரா இருக்கிறதுனால என்ன ஆகும், ஃபைனை நீங்கள் இன்ஃபோர்ஸ் பண்ணுறதும் உறுதிப்படுத்த முடியும். இப்போ நீங்கள் சொன்னீங்க என் வண்டியில் வேற ஒரு வண்டிக்கு வந்த ஃபைன் என் வண்டிக்கு வந்துருச்சுன்னு, இது எதை வச்சு நிரூபிக்க முடியும்? எனக்கான வாய்ப்பு கொடுக்கணும்ல, என் பக்கம் தவறு இல்லைன்னு நான் நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்க முடியாத சட்டம் என்ன மாதிரி சட்டமாக இருக்கும்? சட்டம் கரெக்டாக இருக்குது, செயல்படுத்த வேண்டிய அதிகாரிகள் தவறாக இருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போது இந்த சிசிடிவி கேமராவை திரும்ப கொண்டு வரும், சென்னை முழுசும் பெருநகரங்கள் எல்லாத்துலேயும் கொண்டு வாங்க. பெருநகரம் செயல்படலையா அதை செயல்படுத்துங்க, ஆப்பில் கொண்டு வாங்க. நான் இங்கே டிராஃபிக் இருக்கா டைவர்ட் பண்ணி போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்.
சார் அதே மாதிரி இப்போ பைக், கார் இதுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஃபைன்ஸ்லாம் வந்து போடுவாங்க சார்? பேசிக்காக இதெல்லாம் வந்து ஃபைன்ஸ் இருக்கும் கட்டாயமா அப்படின்னா என்னென்ன ஃபைன்ஸ்லாம் போடுவாங்க சார்?
பொதுவாக எல்எம்பின்னு சொல்லுவோம், light motor vehicle and heavy motor vehicle. இப்போது எல்எம்பியில் ஆயிரரூவா ஃபைன் இருக்குது அப்படின்னா ஹெவி வெஹிக்கிளுக்கு ரெண்டாயிரரூவா இருக்கும். அது செக்ஷன் ஒன் எயிட்டி த்ரீயில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செக்ஷன்ஸ் இருக்குது.
ஒன் எயிட்டி டூ பி சொல்லுவோம், ஒன் எயிட்டி த்ரீ சொல்லுவோம். ஒன் எயிட்டி த்ரீ எடுத்துக்கங்களேன், over speeding, low low motor vehicle எல்எம்வியில் நீங்கள் போகிறீங்கன்னா ஆயிரரூவா ஃபைன் ஒன் எயிட்டி த்ரீல. இதே ஹெவி வெஹிக்கிள் போகிறதா இருந்தால் அதே இதுக்கு ரெண்டாயிரரூவா ஃபைன், அந்த மாதிரி இருக்கும். எல்எம்வி ஹெச்எம்வி அந்த மாதிரி ரெண்டு மூணு தான். பட் பெரும்பாலுமே வந்து ஃபைன் காமனாக இருக்கும். ஐநூறுரூவா தான் ஆரம்பம், ஒன் செவன்ட்டி செவனில் ஆரம்பம் ஐநூறுரூவா. அதிகபட்சம் உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரரூவா வரைக்கும் இருக்குது ஃபைனு. அந்த செக்ஷன்ஸை நீங்களே பார்க்கலாம், கூகுளில் போட்டாலே கிடைக்கும், அதை நீங்களே டிஸ்பிளே.
சார் அப்படி பார்க்கும்போது ஒரு போலீஸ் வந்து ஒரு இடத்துல வண்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே இடத்துல ஒரு வண்டி போகும்போது முன்னாடி போலீஸ்னு அப்படி எழுதியிருந்தா அவங்க ஹெல்மெட்டே போடலனாலும் அவங்க வண்டி அப்படியே கிராஸ் ஆயிரு சார். அவங்க போலீஸா இல்லையான்றது கூட இரண்டாவது பட்சம் தான். முன்னாடி போலீஸ்னு எழுதி இருக்கும் பட்சத்துல அவங்க போயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ரூல்ஸ், அவங்களுக்கு ஒரு ரூல்ஸா சார் இப்போ?
கண்டிப்பாக அது தவறு தாங்க. இப்போ நீதிமன்றத்தில் தான் இருக்குது. மருத்துவருக்கு மட்டும் இப்போ அனுமதி கொடுத்துருக்கிறதா சமீபத்தில் பார்த்தேன். மற்ற யாருமே வைக்கக்கூடாதுன்றதுக்கு அந்த டிஸ்கஷன் ஏதோ போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற அதாவது இப்போ இந்த மருத்துவர் எதுக்காக வைக்கிறாங்கன்னா எமர்ஜென்சிக்கு வேறு வழியில் ஒரு உடனடியாக ஹெல்ப்பு கேட்க முடியும். மற்றவங்களுக்கு அதில் என்ன பெருமை வேண்டி இருக்குது? நான் அப்படி என்ன வேறு அவசர அவசரமாக எல்லாருமே வேலைக்கு தான் போகிறாங்க, எல்லாருமே அந்த வயிற்றுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே ஒன்று போல தான். சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான், கான்ஸ்டியூஷன் ஒன்றே ஒன்று தான் சொல்லுது, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். இந்த ச தனிப்பட்ட முறையில் எதுவுமே கவனிக்க முடியாதுலாம் சொல்லலாம் சொல்லலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய விதிகளில் இங்கே ஸ்டிக்கர் ஒட்டணுன்றதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக உங்களை ஃபைன் போட்டாகணும், அது எந்த துறையாக இருந்தாலும்.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.